மே ஒன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு வசந்த் அண்ட் கோ வழங்கும் சிங்கப்பூர் சலூன் புத்தம் புதிய திரைப்படம்.
கௌரிமா, நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், ஏதோ ஒரு பலமான யோசனையிலே இருக்கிற. என்னாச்சு உனக்கு? ஆமா, துர்கா எப்படி இருக்கிறா? ஆமா, வரும்போது எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த?
அண்ணே, பல நாளுக்கு அப்புறமா இப்பதான் ஊருக்கு வந்திருக்கேன். அதானே ஒரு யோசனையிலே இருக்கேன்.
நான் துர்காவை பத்தி கேட்டேன், நீ பதில் எதுவுமே சொல்லல. சரி, அந்த ஊரு, அங்க இருக்கிற ஜனங்கள்லாம், இதெல்லாம் துர்காவுக்கு செட் ஆயிடுச்சா?
நான் இங்க ரொம்ப சந்தோஷமா பத்திரமா இருக்கேன்னு துர்கா நினைச்சிட்டு இருக்கா. அவ நினைச்சது அப்படியே நினைச்சதாவே இருக்கட்டும். அவளோட நினைப்புல ஒரு காலும் நான் மண்ணள்ளி போட்டுடக்கூடாது. நான் துர்காவை நேர்ல பார்க்காம வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அந்த காலன் ஏன் உருவத்துல போய் துர்கா கிட்ட பேசிட்டு வந்திருக்கான்.
கௌரிமா, கௌரிமா, நீ சரியில்லையே, முன்னாடி இருந்த மாதிரிலாம் இல்ல.
அண்ணே.
நீ துர்கா விட்டு பிரிஞ்சிருக்கிற ஏக்கம் உன் கண்ணிலேயே நல்லா தெரியுது. சரி, நான் கிளம்புறேன், அப்புறமா வந்து உன்கிட்ட பேசுறேன், சரியா?
சரிண்ணே. அந்த காலன் பண்ணது எதுவுமே துர்காக்கு தெரியக்கூடாது. தெரிஞ்சா ரொம்ப பதட்டம் ஆயிடுவா. அதுவும் அந்த காலன் போட்ட மந்திர கட்டுனால எனக்கு தெய்வ சக்தி இல்லைங்கிறது எப்பவுமே துர்காக்கு தெரியக்கூடாது. அதுக்கப்புறம் அவ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையே இழந்துருவா. எனக்கு இருக்கிற ஒரே சொந்தம் துர்கா தான். துர்காக்கு இருக்கிற ஒரே சொந்தம் நான் மட்டும்தான். அதனால என்ன சந்தோஷமா பாத்துக்கிட்ட துர்காவை இனிமே நான் எப்பவும் சந்தோஷமா வச்சுக்கணும். என்னை சுத்தி எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தாலும் அது துர்காக்கு மட்டும் தெரியக்கூடாது. அவ நம்புறது அப்படியே இருக்கட்டும். ஏன்னா எனக்கு என் துர்காவோட நம்பிக்கையும் அவளோட சந்தோஷமும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.